கைஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த நம்ம அடையோ தோசையோ நம்ம வந்து கல்லில் வாக்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி புளி இருக்கு இல்லையா, புளி எடுத்துட்டு அதை வச்சு நம்ம வந்து தேய்க்கணும். இப்போ வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் வச்சு தேய்ப்பாங்க இல்லையா, அதுக்கு பதில் இந்த மாதிரி புளி வச்சு தேய்ச்சிட்டு நம்ம வந்து அடையோ தோசையோ வாத்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எப்படின்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும், கல்லில் ஒட்டாது. அதுக்காக வந்து புளி டேஸ்டெல்லாம் இந்த தோசையிலையோ அடையிலையோ வராது. சரிங்களா? வேகட்டும். வந்து அடையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஈஸியாக வரும். ரொம்ப புதுசாக கல் வாங்கி நம்ம தோசையோ அடையோ வாத்தா கூட இந்த புளி வச்சு நம்ம தேய்ச்சிட்டு வாத்தோன்னா சூப்பராக வரும். இது எங்கள் மாமா பொண்ணு தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு தான் thank பண்ணணும். எனக்கும் இது தெரியாது இப்படி இருக்குன்னு. ஸோ அவ்வளோதான், சூப்பராக ஒட்டாமல் வந்துட்டு பாருங்கள்.